வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் மக்கள் அனைவரும் பேரனர்த்தம் ஒன்றுக்கு தம்மை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்ட குறிப்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் தென்மேற்கிலும் தென்கிழக்கிலும் காணப்படும் காற்று சுழற்சிகள் முறையே கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்ந்து நாளை மறுதினம் ஒன்றாக இணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்று தெற்கு நோக்கி ஆரம்பத்தில் முழுவதும் இலங்கை நிலப்பகுதியூடாக நகர்ந்து பின்னர் இலங்கையின் கிழக்கு கரையில் அரைவாசி பகுதி நிலப்பகுதியிலும் அரைவாசி பகுதி கடற்பகுதியிலுமாக நகர்ந்து எதிர்வரும் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து கிழக்கு கரையோரமாக நகர்ந்து வடக்கு மாகாணத்தினை அண்மித்து எதிர்வரும் முப்பதாம் திகதி அன்று வடமாகாணத்திலிருந்து நீங்கி மேலும் வடக்கு திசையில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் நாளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள், அத்துடன் மேற்கு, தெற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் காற்று மணிக்கு ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி முதல் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தெற்கு, மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, ஊவா மாகாணத்தில் ஏற்கனவே பல ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை தாண்டி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. அதேவேளை மிக பெரும் கனமழை எதிர்வரும் நாட்களிலும் கிடைக்க உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாக நிலம் நிரம்பியுள்ளது. அதேவேளை மிக பெரும் கனமழை எதிர்வரும் நாட்களிலும் கிடைக்க உள்ளது. ஆகவே இலங்கையின் காலநிலை சார் அனர்த்தம் ஒன்றுடன் தொடர்புடைய அனைத்து திணைக்களங்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் நாளை முதல் முப்பதாம் திகதி வரை மிக பெரும் மழை, அதிவேக காற்று வீசுகை, வெள்ளப்பெருக்கு தொடர்பில் உடனடி முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் மக்கள் அனைவரும் பேரனர்த்தம் ஒன்றுக்கு தம்மை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தாழ்நில பகுதிகள், ஆற்றங்கரைகள் மற்றும் குளங்களின் வான்பாயும் பகுதிகளில் உள்ள மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாட்டின் அனைத்து மீனவர்களும் நாளை முதல் எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை எந்த காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாயிகள் எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை உரமிடல் மற்றும் கிருமிகளை நாசினி தெளித்தல் போன்ற எந்த விவசாய நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் நாட்டில் அபாயகரமான வீதிகள் என அடையாளப்படுத்தப்பட்ட வீதிகளை பயன்படுத்த வேண்டாம் எனவும் எதிர்வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதிகளில் கிழக்கு மாகாணத்திற்கும் மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.